Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா ஹெலி ஹெலியோஸ் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூவி தேட்டர். இப்போ தேட்டருக்கு வந்துட்டு இங்கே எப்படி இருக்கும், முன்னாடி எப்படி இருக்குன்னு காமிச்சு தர போகிறேன். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி அவ்வளோவா நாங்கள்லாம் பார்க்க போகிறதில்ல. சும்மா பார்த்தீங்கன்னா படத்தோடது வந்து நம்ம ஊரில் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி கிராஃபிக்ஸில் வச்ச மாதிரி ஆளுகளையும் சேர்த்து தான் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. தனியாக அட்டையை ஒட்டி வச்ச மாதிரி, ஆனாலும் சூப்பராக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா சைட் ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். இதில் வந்தால் வந்து நம்ம மூவிஸ் எல்லாம் எந்த டைமுக்கு ஓடும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம். பார்க்கவே ஒரு சூப்பராக இருக்குது. உள்ள என்ட்ரி இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூவியோடது இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துக்குங்க, இந்த கேப்பில் ஒரு கேப் தெரியுதா? அட்டையில் வச்சு த்ரீ டி மாதிரி சூப்பராக போஸ்டர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மூவி தேட்டருக்கு கூட. இங்கே இப்போ எப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவோட கொஞ்சம் சூப்பராக வந்து இதெல்லாம் கொஞ்சம் டிசைன்ஸோடு வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படின்னா அது ஒரு ஸ்க்ரீன் ஓடிட்டுருக்கு. காசா சோனிக். இங்கே வந்து இந்த மூவி வரப்போகுது, கம்மிங் சூன் அப்படிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா வரப்போகிற மூவிக்கு வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் அப்கமிங் கம்மிங்னு போடுவோம்ல, அந்த மாதிரி தான்.
This is you can book ticket.
இதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து
This is a stock now.
பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்காக ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ளே வந்து போயிட்டுருக்கோம். முன்னாடியே ஒரு ஷாப் இருக்குது. நம்ம ஊர் மாதிரியே ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும், கேக்ஸ் எல்லாமே. இங்கே வந்து வைஃபைமே நமக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிரும்.
These are the screens, I think.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா screen screen one, screen two, இந்த ஒரு லாங்குவேஜ் போலீஸ் லாங்குவேஜில் வந்து எழுதியிருக்காங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு மூவி பார்க்க போனால் நம்ம இதுக்குள்ளே தான் போகணும். பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்துட்டு டிக்கெட், இதுதான் வந்து டிக்கெட் கவுண்டர். டிக்கெட் கவுண்டரில் வந்து என்னென்ன இந்த தேட்டர் பேர் வந்து காசா. இங்கே வந்து ஆஃபர் கூட கொடுக்குறாங்க. டிக்கெட் எடுக்கிறதுக்கு இருபது பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து அந்த கார்டில் பிஎன்பி அப்படிங்கிற ஒரு கார்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கிடைக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. போலண்டில் மூவி பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி தேட்டரில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் தேட்டர்ஸ் இருக்கும். ஐயா இப்போ எடுக்கக்கூடாது, நெட் ஆஃப் பண்ணி வச்சிருவோம்.
Here, here you want to take.